எனக்கு ரொம்ப ரொம்ப துடிச்சுட்டு போயிட்டேன். இது வார்த்தைக்காக இல்லை, அந்த செய்தி கேட்டப்போ கூட அவ்வளோ துடிப்பு வரல. ஓகே, ஏதோ ஒரு லாக்அப் டெத் அப்படி தான் நம்ம கடந்து போனேன். ஆனால் அந்த அடிக்கிற வீடியோ வந்ததுக்கப்புறம் சத்தியமாக என்னால் முடியல. எவ்வளவு பெரிய கொடுமையை தாங்கி அந்த தம்பி செத்துருக்கான் அப்படின்னு. எனக்கு என்ன கேள்வினா, திரும்ப திரும்ப அதான் கேட்குறேன், அந்த பையனுக்கோ அடித்த போலீஸ்க்கு என்ன வன்மம், என்ன சம்பந்தம்? இதே சம்பவம் போன ஆட்சியில் நடந்தபோது ஒரு லாக்அப் டெத் தூத்துக்குடி விளாத்தி குளத்தில் நடந்தது, சாத்தான் குளத்தில் சாத்தான் குளத்தில் நடந்தது. அப்போ முதலமைச்சர் அவர்கள் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது முதலமைச்சர் பதவி நிற்கிற அளவுக்கு போராட்டம் பண்ணாங்க. இன்னைக்கு அவர் சாதாரணமாக ஒரு சாரி சொல்லிட்டு ஒரு அரசாங்க பதவி அந்த குடும்பத்துக்கு கொடுத்துட்டா எல்லாமே சரி ஆயிடுமா? அது எப்படி? ஓகே, நன்றி முதல்வர் அவர்களுக்கு நன்றி. ஃபோன் பண்ணி விசாரித்து சாரி சொல்லியிருக்காரு, அரசாங்க பதவி கொடுத்துட்டாரு. ஆனால் இதுக்கு சம்பந்தப்பட்ட எல்லாருக்குமே கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன். இந்த இந்த அஜித்குமார் தம்பியோட மரணத்துக்கு காரணமான ஒவ்வொருத்தருக்குமே கொலை செய்தால் என்ன தண்டனை, அதிகபட்ச தண்டனை கொடுக்க முடியுமோ அப்படிப்பட்ட ஒரு தண்டனை கொடுக்கப்பட்டால் மட்டும்தான் மக்களுக்கு ஒரு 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 என்ன கேட்டால் அது ஒரு அது ஒரு நிம்மதி வரும்னு நான் நினைக்கிறேன். அதிகாரிகளுக்கு அதிகார துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாதுன்றதுக்கு ஒரு பாடமா இருக்கும். தயவு செஞ்சு முதல்வர் அவர்களையும் நீதி அரசர்களையும் நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், அதிகார துஷ்பிரயோகம் பண்றவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு கடுமையான தண்டனையை கொடுக்கணும். அது மக்களுக்கு தெரியும்படி கொடுக்கணும். இது மீண்டும் மீண்டும் இது தொடரக்கூடாது, அதிகார துஷ்பிரயோகம் நடக்கக்கூடாது. இதுல சம்பந்தப்பட்ட எல்லாருக்குமே தண்டனை வழங்கும் நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு இந்த தம்பியோட வீடியோ பதிவு எடுத்த அந்த சகோதரருக்கு என்னுடைய மனமார்ந்த, அவருடைய தைரியத்துக்கு மனமார்ந்த பாராட்டுக்கள். அவர் மட்டும் இல்லைன்னா அந்த குடும்பத்துக்கு நீதி கிடைச்சிருக்காது. அந்த தம்பி பேர் என்ன?
சக்தீஸ்வரன்.
சக்தி சிவராமன், சக்தி சத்தீஸ்வரன்.
சக்தீஸ்வரன்.
அவருக்கு என்னுடைய தைரியம், அவருடைய தைரியத்துக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி, பாராட்டு. அவர் மட்டும் இல்லைன்னா உங்களை மாதிரி மீடியாக்கள் பதிவு செய்யலை அப்படின்னா இந்த குடும்பம் இன்னைக்கு நூத்துல ஒண்ணு அவனை ஒரு குற்றவாளியாவே ஆக்கியிருப்பாங்க. ஸோ என்ன இப்போ நான் இங்கே இந்த இங்கே வந்து நான் அந்த அம்மாவை பார்க்கும்போது இன்னும் அதே மனநிலையில தான் இருக்காங்க. அந்த அம்மாவும் அந்த தம்பியும் அதே மனநிலையில தான் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன ஆறுதல் சொன்னாலும் நம்ம தேத்த முடியாது. ஏன்னா இழப்பு பெருசு. நான் வந்து ஒரு மரம் செடி வச்சு அது வளர்ந்து உடஞ்சி போனாலும் செத்து போனாலும் என்னால் தாங்கிக்க முடியாது. விவசாயிகளுக்கு தெரியும், கஷ்டப்பட்டு ஒரு பயிர் செஞ்ச விவசாய நில விவசாய அந்த பயிர்கள் வந்து மழையினாலேயோ இயற்கை சீற்றத்தால் அழிஞ்சாலே தாங்க முடியாது. இருபத்தி வருஷம் இருபத்தி ஒன்பது வருஷமா வளர்த்து அவனை எவ்வளவு கனவுகளோட வளர்த்துருப்பாங்க அந்த ஆத்தா. அந்த பையனுக்கு எவ்வளவு கனவுகள் இருக்கும்.
ஸோ மீண்டும் மீண்டும் அதான் நான் சொல்கிறேன், இந்த மரணம், இந்த அதிகார துஷ்பிரயோக மரணம், ஒரு சாதாரண ஒரு பெண், நிகிதான்ற ஒரு பெண் வந்து ஒரு ஒட்டுமொத்த அரசாங்கத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும்னா யார் அவங்க? தொடர்ந்து இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்றவங்க எத்தனை பேர் இருப்பாங்க?